ரசிகர்களுக்கும் சரி, தமிழ் மக்களுக்கும் சரி, ஒரு பெருமையான விஷயமா தான் நான் நினைக்கிறேன்.
2009க்கு பிறகுதான் தமிழ்நாட்டில் நாம் இன துரோகிகளை அடையாளம் காண தொடங்கினோம். அந்த இடத்தில் இருந்துதான் விஜய் யார் என்பதையும் நாம் பார்க்க தொடங்க வேண்டும். அந்த ஆண்டில் தமிழ்நாட்டில் பல இளைஞர்கள் இலங்கை அரசை கண்டித்தும், இலங்கைக்கு ஆயுத உதவி செய்து கொண்டிருந்த மத்திய அரசை கண்டித்தும் போராடி கொண்டிருந்தார்கள், தீக்குளித்தார்கள். தமிழ்நாட்டையே சோக மேகங்கள் மூடிக்கொண்டிருந்த காலம். சீமான் அவர்கள் 2008இல் இருந்தே முழு மூச்சாக இரண்டு அரசுகளையும் எதிர்த்து பொதுக்கூட்டங்களை நடத்தி போராடி கொண்டிருந்தார். அப்போது ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் கட்சியையும் இலங்கை அதிபர் ராஜபக்சேவையும் கடுமையாக விமர்சித்து பேசினார். அதே 2009ஆம் ஆண்டு விஜய் என்ன செய்து கொண்டிருந்தார் தெரியுமா? இலங்கையில் தமிழர்களை கொன்று குவிப்பதற்கு முழு முதல் காரணமாக இருந்த ராகுல் காந்தியிடம் பதவி கேட்டு உட்கார்ந்து சந்தித்து வந்ததை தமிழர்களுக்கு பெருமை என்று சொன்ன ஒரு இழிபிறவியை நான் முதல் முதலில் பார்த்தேன்.